ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே.ஷங்கர் இயக்கிய 34 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.ஷங்கர் பழைய இயக்குனர், நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். அவர் இயக்கிய பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. ஆனால் இந்த வீடியோவில் 100 நாள் ஓடாத சங்கர் இயக்கிய படங்களை மட்டுமே இப்பொழுது நாம் காணவிருக்கிறோம். 1956இல் நாகதேவதா, 1959இல் ஒரே வழி, 1959இல் சிவகங்கை சீமை, 1960இல் கவலை இல்லாத மனிதன், 1962இல் ஆடிப்பெருக்கு, 1963இல் பணத்தோட்டம், 1963இல் இது சத்தியம், 1963இல் ஏழை பங்காளன், 1965இல் அன்பு கரங்கள், 1965இல் பஞ்சவர்ண கிளி, 1965இல் கலங்கரை விளக்கம், 1966இல் சந்திரோதயம், 1966இல் கௌரி கல்யாணம், 1968இல் கல்லும் கனியாகும், 1976இல் உழைக்கும் கரங்கள், 1978இல் வயசு பொண்ணு, 1978இல் குங்குமம் கதை சொல்கிறது, 1979இல் சுப்ரபாதம், 1979இல் நீலக்கடலின் ஓரத்திலே, 1981இல் தெய்வ திருமணங்கள், 1981இல் தேவி தரிசனம், 1982இல் இரட்டை மனிதன், 1984இல் சிரஞ்சீவி, 1984இல் எழுதாத சட்டங்கள், 1985இல் நவக்கிரக நாயகி, 1985இல் ராஜரிஷி, 1986இல் நம்பினார் கெடுவதில்லை, 1986இல் ஆயிரம் கண்ணுடையாள், 1987இல் வேலுண்டு வினையில்லை, 1987இல் முப்பெரும் தேவியர், 1988இல் தம்பி தங்க கம்பி, 1989இல் மீனாட்சி திருவிளையாடல், 1993இல் நல்லதே நடக்கும், 1996இல் வெற்றி விநாயகர். இந்த 34 படங்களும் கே.ஷங்கர் இயக்கி 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் சிவகங்கை சீமை, ஆடிப்பெருக்கு, பணத்தோட்டம், இது சத்தியம், பஞ்சவர்ண கிளி, கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், உழைக்கும் கரங்கள் போன்ற படங்களெல்லாம் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் 70 நாட்களுக்கு மேல் ஓடி நன்றாக வசூல் செய்த படங்களாகும். இவை போக கே.ஷங்கர் இயக்கிய சில படங்களும் 50 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. இவர் இயக்கிய நிறைய பக்தி படங்களும் ஓரளவு 50 நாட்களை கடந்தே ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.